விஸ்வகர்மா வரலாறு, பூஜை, தேதி மற்றும் முக்கியத்துவம் பற்றிய பதிவுகள். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி விஸ்வகர்மா ஜெயந்தி கொண்டாடப்படும். இது விஸ்வகர்மா ஜெயந்தி அல்லது விஸ்வகர்மா தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தெய்வீக கட்டிடக்கலைஞரும் சிற்பியுமான விஸ்வகர்மாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான பண்டிகையாகும். கைவினைஞர்கள், பொறியியலாளர்கள், கட்டிடக் கலைஞர்கள், இயந்திரவியலாளர்கள் மற்றும் தொழிற்சாலை தொழிலாளர்கள் உட்பட பல்வேறு கைவினை தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களால் இது முதன்மையாக கவனிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு விஸ்வகர்மா ஜெயந்திக்கான பூஜை நேரம். வங்காள நாட்காட்டியில் பத்ரா சங்கராந்தி என்றும் அழைக்கப்படும் கன்யா சங்கராந்தியுடன் விஸ்வகர்மா பூஜை ஒத்துப்போகிறது. இந்த ஆண்டு விஸ்வகர்மா பூஜை செப்டம்பர் பதினாறு அன்று வருகிறது. ரிக் பஞ்சாங்கத்தின்படி சங்கராந்தி நேரம் இரவு காலை ஏழு மணி.